வணக்கம். இப்போ வந்துட்டு மலச்சிக்கல் இருந்ததுன்னா அதை வந்துட்டு எப்படி நம்ம போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம உடம்பு வந்துட்டு ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல உழைப்பும் நல்ல பசியும் நல்ல செரிமானமும் இருக்கணும். மலச்சிக்கல் இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம உடம்பு வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்க முடியாது. நம்ம வந்து டெய்லியும் ரெண்டு நேரம் வந்துட்டு மோஷன் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்கேஸ் அப்படி இல்லைனாலுமே டெய்லி ஒரு டைமாவது கண்டிப்பாக வந்துட்டு ஃப்ரீயாக மோஷன் போகிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக நம்ம உடம்புல வந்துட்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம்னு அர்த்தம். ஆனால் அப்படி இல்லாமல் வந்து டாய்லெட்டில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்களா இருந்தால் மலச்சிக்கல் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன இது ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வெது வெதுப்பான ஒரு டம்ளர் பாலில் வந்துட்டு ஒரு தேக்கரண்டி நெய் கலந்து நம்ம டெய்லியும் படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை வந்துட்டு கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி காலையில் நடைப்பயிற்சிக்கு, அதாவது வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் வந்துட்டு வெது வெதுப்பான நீரை குடிக்கிறது ரொம்ப சிறந்தது. இன்கேஸ் அப்படி நீங்கள் ஜஸ்ட்டு தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போகாத ஆளாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஷார்ட் வாக்காவது எடுத்துக்கோங்க. இது வந்து என்னென்னா நம்மளுக்கு மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னா அதை வந்து ஒரு டைம் ஃப்ரீயாக விட்டு விட்டு அந்த தண்ணி வந்து கரெக்டாக குடிச்சிடுங்க. டே டைமில் கம்மியாகவும் நைட் டைம் வந்துட்டு சாரி டே டைமில் ஜாஸ்தியாகவும் நைட் டைம் வந்துட்டு நம்ம கம்மியாகவும் தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னையுமே வெறும் வயிற்றில் வந்துட்டு தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் வந்துட்டு மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியில் எலுமிச்சை சாறு கலந்து ஒரு இத்தினூண்டு வந்து ஒரு சிட்டிகை வந்துட்டு உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இது வந்து எப்பேற்பட்ட மலச்சிக்கலையுமே குணப்படுத்திடும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக நம்ம சாப்பாட்டில் பழ வகைகள் அப்புறம் வந்து காய்கறிகள் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். அதிலும் குறிப்பாக வந்துட்டு பப்பாளி, கொய்யா, அப்புறம் கா காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, பீட்ரூட் துண்டுகள் இதெல்லாமே வந்துட்டு மலச்சிக்கல் தீர்க்கிறதுக்கு ரொம்ப உதவி செய்யும். பொதுவாக கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு இந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கொய்யா எடுத்துக்கோங்க. கொய்யா வந்து ரொம்ப பழமாக இல்லைனாலும் ஒரு ஒரு முக்கால்வாசி காய் விட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து காலையிலையும் சாயந்தரமும் அந்த மாதிரி ஒரு ஆஃப் ஆஃப் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த மலச்சிக்கல், கர்ப்பிணி பெண்களுக்குன்னு இல்லை, பொதுவாக யாருக்குமே மலச்சிக்கல் இருக்காது. பட் இருந்தாலும் கர்ப்பிணி பெண்களுங்கும் போது மலச்சிக்கலுங்கும் போது எக்ஸ்ட்ரா ட்ரபுளாக இருக்கும். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக கொய்யா எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் நைட்டு வந்துட்டு நாட்டு வாழைப்பழம் சாப்பிட்றது நல்லது. அது இதெல்லாமே வந்துட்டு இயற்கை சார்ந்த ஒரு இதுதான். நம்ம வந்துட்டு ஒரு டேப்லெட்டோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஸோ அதனால் இதெல்லாமே வந்துட்டு ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லாதது. முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாம் நாள்தோறும் நம்ம கடைபிடிச்சாலே மலச்சிக்கல் வந்துட்டு நம்மளை விட்டு விலகிடும். Thank you.